We the Phoenix.
போறோம். இந்த ஐஹோல் கல்வெட்டு யாரை பத்தியதுன்னா இரண்டாம் புலிகேசி மன்னனை பற்றியதுதான் இந்த ஐஹோல் கல்வெட்டு. ஐஹோல் கல்வெட்டுல இரண்டாம் புலிகேசி மன்னனை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா சத்யஸ்ரேயான்னு சொல்றாங்க. இந்த சத்யஸ்ரேயாங்கிறதுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா உண்மையின் உறைவிடங்கிறது தான் பொருள். ஐஹோல் கல்வெட்டு என்ன மொழி கல்வெட்டுன்னு பார்த்தோம்னா சமஸ்கிருத மொழி கல்வெட்டு. ஐஹோல் கல்வெட்டு எந்த வகையை சார்ந்ததுன்னு கேட்பாங்க. மெய்கீர்த்தி வகையை சார்ந்தது, 19 வரிகளை கொண்டது. ஐஹோல் கல்வெட்டை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா ரவிகீர்த்திங்கிறவர் தான் எழுதியிருப்பாரு. ரவிகீர்த்தி யாருன்னு பார்த்தோம்னா இரண்டாம் புலிகேசி மன்னனோட அவைக்கள கவிஞர். ஐஹோல் கல்வெட்டு சாளுக்கிய வம்சத்தை பத்தி சொன்னாலும் குறிப்பா ஹர்ஷருக்கும் இரண்டாம் புலிகேசி மன்னனுக்கும் நர்மதை ஆற்றங்கரையில நடைபெற்ற போரை பத்தி தான் சொல்லுது. ஐஹோல் கல்வெட்டு இரண்டாம் புலிகேசி மன்னன் ஹர்ஷரை வென்றதற்காக பரமேஸ்வராங்கிற பட்டத்தை சூட்டிக்கிட்டதா குறிப்பிடுது. ஐஹோல் கல்வெட்டு எந்த மாநிலத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்துல மேற்குடி குன்றுகள்ல சமண கோயிலின் கிழக்கு சுவர்ல இருக்கு. ஐஹோல் கல்வெட்டோட காலம் 634ல இருந்து 635. ஐஹோல் கல்வெட்டு சக வருடம் 556ல குறிப்பிடுது. நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.